நம்ம பெண் அமைப்பினுடைய உங்களுக்கு என்ன ஒரு பழக்கம்னா, எது வேண்டாங்கிறோமோ அதை செய்வாங்க. இப்ப நான் என்னை பத்தின ஒரு முன்னுரையெல்லாம் வேண்டான்னு எத்தனையோ தடவை சொல்லியாச்சு, ஆனா அதையே செய்வாங்க. நர்மதா அவர்கள் சொல்லாதீங்கன்னு சொன்னா அதையே செய்வாங்க. இதனாலேயே அவங்ககிட்ட சொல்றதுக்கு பயம். எதை நம்ம சொல்றோமோ அதை கரெக்டா செய்துட்டே இருப்பாங்க. அது ஒரு பழக்கம் இருக்கு. இப்போ இந்த உலகமே வந்து ரொம்ப விசித்திரமானது. அதுலயும் சில பேரை சில செயல்களோட இணைச்சு வைக்கிற காலம் வந்து அதை விட விசித்திரமானது. இப்ப என்ன மாதிரி பேசவே தெரியாத ஒரு பெண்ணை பெண் அமைப்பினுடைய ஒரு உருவாக்க வேண்டிய இடத்துல வச்சிருக்கிற இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப விசித்திரமானது. ஆனா இந்த விசித்திரங்களை ரசிக்கத்தான் வேணும், வேற என்ன பண்ண முடியும்? அதுல இருந்து விலகி போக முடியாது இல்லையா? இதை ஏன் சொல்ல வரேன்னா, பேச்சுக்கும் எனக்கும் ரொம்ப தூரம். ஒவ்வொரு பெண் அமைப்பினுடைய கூட்டம் நடக்கும்போது நான் என்ன சொல்லுவேன்னா, இறுதியா நான் ஏற்புரை ஆற்றுறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்புறம் கடைசி வரைக்கும் நேரம் போதாதனால நான் பேசவே மாட்டேன். அப்புறம் அடுத்த நாள் தனியா உட்கார்ந்து யூடியூப் சேனல்ல பேசி அதை போடுவோம். அந்த அளவுக்கு எனக்கு கூட்டத்தோட அதோட ஒரு அலர்ஜி, ஒரு ஒவ்வாமை இருக்கு. அதையும் தாண்டிதான் பெண் அமைப்பு இந்த அளவுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். ஆனால் அது உண்மை. அப்புறம் போன வாரம் இப்ப வந்தார் இல்லையா கடமை அறக்கட்டளை, அவர் வந்து ஒரு விருது வழங்கும் விழா வச்சிருந்தாரு. அதுல போன போது அவர் விருது வழங்கின பெண்மணிகளை நிறைய பேர் கூப்பிட்டு அறிமுகப்படுத்தினாரு. அதுல ஒண்ணு வந்து எனக்கு ரொம்ப மனசை உறுத்துவதா இருந்துச்சு. அதாவது ஒரு இந்த குப்பையெல்லாம் அள்ளிட்டு போவாங்க இல்லையா, அந்த பெண்மணி, அவங்களுடைய பெயர் தெரியல, இது அடிக்கடி நடக்கும், தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்க பத்தி அவரு நம்ம வசந்த்குமார் சொல்லும்போது என்ன சொன்னாருன்னா, இந்த மாதிரி இந்த குப்பை வண்டி எடுக்கிற பெண்கள்ல 100க்கு 60 பேருக்கு வந்து அந்த கருப்பை பிரச்சனை வரும். ஏன்னா அந்த பார வண்டியை அவங்க இழுத்துட்டு போகும்போது அந்த வயிறு எச்சி இழுக்கிறாங்க இல்லையா, அதனால 100க்கு 60 பேர் கருப்பையில கண்டிப்பா பிரச்சனை வரும், பலருக்கு வந்து அந்த கருப்பையை எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதே மாதிரி போரூர்ல எங்களுடைய அந்த பள்ளி இருக்கிற ஏரியாலும் ஒரு பெண்மணி வருவாங்க, ராமம்மான்னு அவங்க பேரு. அவங்க வந்து தன்னுடைய கையெல்லாம் காட்டுவாங்க, அந்த உடைஞ்ச பாட்டில் அது இதுன்னு அந்த குப்பையில அந்த கையை ப்ரொடெக்ட் பண்றதுக்கான அந்த இது கூட கொடுக்காம தான் அவங்க வந்து அந்த குப்பையெல்லாம் அள்ளுவாங்க. அதுல அவமரியாதை வேற. இவ்வளோ ஒரு தொழிலை செய்யறவங்களை அவமதிக்கிறதுக்கு இந்த சமூகம் வந்து எந்த கூச்சமும் படுறதில்லை. அதை சொல்லி அவங்க கண்ணீர் வடிக்கிறதெல்லாம் பார்த்திருக்கேன். அத்தகைய ஒரு பெண்மணியும் தன்னுடைய விருது வழங்கும் விழாவில அவர் கூப்பிட்டிருந்தாரு. அது அவருடைய மனிதாபிமானம். அந்த கடமை அறக்கட்டளை வந்து மனிதாபிமானம் மிக்கவர்களால் நடத்தப்படுற ஒரு அறக்கட்டளை. ஆனா நம்முடைய பெண் அமைப்பு என்ன நினைக்குதுன்னா, அவங்களுக்கு ஒரு விருது கொடுக்கறதோ அல்லது ஒரு தற்காலிக மகிழ்ச்சி கொடுக்கறதோ போதுமானது அல்ல. அவங்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டியது வாழ்க்கை. வாழ்க்கையை நம்ம கொடுக்கணும். எவ்வளவு காலமா பேசிக்கிட்டே இருக்காங்க, யார் வந்தாலும் ஏழை எளிய மக்களை பத்தி தான் பேசுறாங்க. இதோ அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், அதை செய்யணும், இதை செய்யணும். ஆனா யாருமே பண்ண மாதிரி தெரியல. இப்போ நாடு சுதந்திரம் அடைஞ்சு 70 ஆண்டுகளுக்கு மேல ஆயிருச்சு, எந்த மாற்றமும் கிடையாது. ஒரு பக்கம் சுரண்டப்படுற மக்கள், இன்னொரு பக்கம் சுரண்டி சுரண்டி கொழுத்து அதை பதுக்கி வச்சு 4 தலைமுறை 5 தலைமுறைக்கு சேர்க்கிற வெறியோட தெரிகிற ஒரு கூட்டம் இப்படிதான் இருந்துட்டு இருக்கு. இதை வந்து நம்ம பெண் அமைப்பு வந்து ரொம்ப கவலையோட பாக்குது. அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நினைக்கும் போதுதான் நம்ம களம் இறங்குவோம், பெண் அரசியலை நம்ம முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வந்தோம். ஆரம்பத்துல பெண் அரசியல் ஏன் பெண் அமைப்புன்னு பேசுறது கூட எனக்கு ரொம்ப கூச்சமா இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன சிறிய வாட்ஸ்அப் குழு, ஒரு 100 பெண்கள் மட்டும் இருப்பாங்க. பேசுனா இது ரொம்ப கேலிக்குரியதா இருக்குங்க, வேடிக்கையா இருக்குன்னு நான் பயப்படுவேன். ஆனா பேச பேசத்தான் தெரியுது, அதே உணர்வோட அத்தனை பெண்கள் அங்க இருக்காங்க. ஏன்னா இவங்க எல்லாமே முகநூல் வழியா வந்து சேர்ந்தவங்க இல்லையா? கவிஞர்களும் எழுத்தாளர்களும் ஓரளவு சிந்திக்க தெரிஞ்சவங்களுமா இருந்த அந்த பெண்கள் வந்து என்னுடைய குரலை என்னை விட காத்திரமா ஒலிக்க ஆரம்பிச்சாங்க. அது மிகப்பெரிய நம்பிக்கையை தந்துச்சு. இப்ப பெண் அமைப்பினுடைய குழுக்கள் வந்து திருவள்ளூர், திருச்சி, தஞ்சை, மதுரை, சிவகங்கை, அப்புறம் இன்னும் புதுச்சேரி முக்கியமா சொல்லணும். புதுச்சேரி விடவே முடியாது. அவங்க சமீபத்துல கூட ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்தாங்க அந்த குழந்தையினுடைய இதுக்காக. அப்படி வளர்ந்திருக்கு. அது வந்து என்ன சொல்றது, ஒரு தன்னெழுச்சி தன்னெழுச்சின்னு சொல்லியிருந்தா தான் சொல்லுவாங்க இல்லையா, அதைத்தான் நான் பாக்குறேன். இல்ல என்னுடைய முயற்சியோட ரொம்ப ரொம்ப குறைவு. ஆனா அந்த பெண்களுக்குள்ள இருக்கு இல்லையா, அவங்க ஏற்கனவே நிறைய வகையில ஒடுக்கப்பட்டு நிறைய கும்பலோடு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த இதுகளை சொல்லும் போது கண்டிப்பா நம்ம செய்யலாம், நம்ம தான் செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க உற்சாகத்தோடவும் உத்வேகத்தோடவும் இருக்காங்க. அதைத்தான் இந்த பெண் அமைப்பினுடைய ஒவ்வொரு பெண்ணிடமும் நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொருவரும் ஆற்றலாளர்கள். ஆனா அது வந்து பேராசை கிடையாது அவங்களுக்கு. தங்களை முன்னிறுத்திக்கணும், தங்களுடைய பெயர் வரணும், தங்களுடைய திறமைகளை வந்து மற்றவங்க கைது எதுவுமே கிடையாது. நாங்க வந்து சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும், அந்த மாதிரி எண்ணத்தோட இருக்கிற பெரிய விஷயம் இல்லையா? அப்படி இருக்காங்க நம்முடைய பெண்கள். அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். இன்னொன்னு வந்து இந்த வெறுப்பு அரசியலை பத்தி நம்ம பேசணும். யாரை கேட்டாலும் வெறுப்பு அரசியல் வெறுப்பு அரசியல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே வெறுப்பு அரசியல் நடத்திட்டு இருக்கவங்களே வெறுப்பு அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. வெறுப்பு அரசியல்ங்கிறது ஒரு மதம் சாதி சம்பந்தப்பட்டவைகளை மட்டும் வெறுப்புகளை உருவாக்குறது மட்டும் அல்ல, கட்சிகளுக்கு இடையே இருக்கு இல்லையா, அதுவும் வெறுப்பு அரசியல் தான். அதாவது தன்னுடைய கட்சி தவிர மத்த எந்த கட்சி எது செஞ்சாலும் தப்பு, தன்னுடைய கட்சி செய்யறதுதான் சரி, மன்னிக்க தகுந்த குற்றங்களையும் கூட மன்னிக்காம யாராவது ஏதாவது குறைகள் செய்வாங்களா, அதை நம்ம பேசலாமா அப்படின்னு கண்கொத்தி பாம்பு மாதிரி காத்துட்டு இருக்கிறது வந்து அது ஒரு வெறுப்பு அரசியல் தான். பெண் வந்து அதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டு ஒரு நாகரிகமான அரசியலை இங்க முன்னெடுக்கணும் அப்படின்னு நினைக்குது. அது எப்படின்னா, சரின்னா சரி, அது யார் செஞ்சாலும் சரி, தவறுனா தவறு, அது யார் செஞ்சாலும் சரி, அது பெண் அமைப்பினுடைய ஆட்களா இருந்தாலும் சரி, வேற ஒரு கட்சியா இருந்தாலும் சரி, கட்சி பேர் சொன்னா பிஜேபியா இருந்தாலும் சரி, டிஎம்கேவா இருந்தாலும் சரி, காங்கிரஸ் எந்த கட்சி செஞ்சாலும் தவறு தவறு தான் அப்படின்னு சொல்றதுக்கு அந்த திராணி வேணும். ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டு இவங்க என்ன செஞ்சாலும் சரியில்லை அவங்க, அதுதான் வெறுப்பு அரசியல். அதாவது இது வந்து ஒரு நாகரிக சமூகம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். 21ஆம் நூற்றாண்டு. இப்போ அரசியல் அப்படிங்கிறது வந்து மக்களினுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயிக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு நாகரிகம் இருக்கணும், எத்தனை நல்ல தனங்கள் இருக்கணும், அவங்க எப்படி இருக்கணும், சின்ன சின்ன ஆச்சரியங்கள் மனத்தாங்கல்கள் எல்லாம் தாண்டி தங்களுக்குள்ள முதல்ல ஒரு ஒற்றுமையை வளர்த்துக்கிட்டு மக்களுக்காக இருக்கிறவங்களா அவங்க இருக்கணும். அப்படி இருக்காங்களா அப்படின்னு நீங்க நெஞ்சில கைத்தொட்டு சொல்லணும், கிடையவே கிடையாது. ஏன்னா முடியாது. இப்போ அவங்களுடைய ஆண்கள் சொல்றதுக்கு நான் சொல்லனாலும் உங்களுக்கு புரியும். ஆண்கள் முன்னெடுத்த அந்த அரசியல் வந்து ஒரு பாதி மக்கள் தொகையில சரி பாதி பெண்களை வந்து அவங்க எதுக்குமே லாய்க்கில்லாதவங்க அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டு இவங்க எடுத்ததுதான் எல்லாமே. இங்க இலக்கியமாகட்டும், கலையாகட்டும், அரசியலாகட்டும். இப்ப இன்னைக்கு போய் நீங்க ஒரு திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து அங்க எதுவுமே இருக்காது, ஒரே வன்முறை கலாச்சாரம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணாதான் ஒரு ஹீரோவாக முடியும், ஒரு வாழ்க்கையில ஜெயிக்க முடியும்னு அது பெண்களால முடியவே முடியாது. அது பெண்களை வந்து கொச்சைப்படுத்துற ஒரு விஷயம். அங்க அன்புக்கு வழி இல்ல, பாசத்துக்கு இடம் கிடையாது, ஒரே வன்முறை. இதை நான் உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப சமீபத்துல ஒரு கிளிப்பிங் மாதிரி சும்மா ஒரு Facebookல பார்க்கும்போது ஒரு காட்சி பார்க்கறேன். அதுல வந்து அஜித் அப்படிங்கிற நடிகர், அவரும் லைலா அப்படின்னு ஒரு நடிகை, அவங்க ரெண்டு பேரும் காதலர்கள் உட்கார்ந்துருப்பாங்க எதிர் எதிர் சீட்ல. அப்போ ஒரு கூட்டம் வரும், ஆண்கள் கூட்டம் தான், கேடித்தனமா வில்லன்கள்னு ஒரு சித்தரிக்கப்பட்ட அந்த கும்பல் வரும். வந்து அந்த லைலாவுடைய துப்பட்டாவை எடுத்துரும் கையில. எடுத்த உடனே அந்த எல்லாருமே அதிர்ச்சியா பார்ப்பாங்க. காதலன் பொறுத்துட்டு இருப்பாரா, அவர் உடனே எந்திரிச்சு நிற்பாரு. அந்த கூட்டம் வந்து ரொம்ப தெனாவட்டான கூட்டம், அதாவது தேவையில்லாத செஞ்சுக்கிட்டே இருக்கிற ஒரு கூட்டம். ஆண்கள் பெரும்பாலானவங்க அப்படி இருக்காங்க தானே, அவங்க எப்படி மறக்க முடியும். அந்த கூட்டம் என்ன செய்யும்னா, பாருடா எந்திரிக்கிறான், இவனுக்கு இந்த இதெல்லாம் தேவையில்லை, குச்சி அப்புறம் இந்த என்னென்ன கத்தி அது இதுனால அவங்க எப்பவுமே ஆயுதத்தோடு தெரிவாங்க இல்லையா, அதெல்லாம் தூக்கி போட்டு இவனை நம்ம கவனிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அஜித் முன்னாடி வருவார். வந்து அப்படியே ஸ்லோ மோஷன்ல முதுகுக்கு பின்னால கையை விட்டு பெரிய அறிவாளன்னு எடுப்பார். யாரு? ஹீரோ.
கதாநாயகன். அதோட போகாது, இடுப்பை சுத்தி ஒரு சைக்கிள் செயின் மாட்டிருப்பாரு. அதை அப்படியே ஸ்லோ மோஷன்ல எடுப்பாரு. எடுத்து லைலா கிட்ட கொடுப்பாரு. அந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியாது. இவரை ரொம்ப ஹீரோ, காதலன் ரொம்ப சாஃப்டானு நினைச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கையில மாட்டினோடனே முள்ளு முள்ளா இருக்கும், மூஞ்சியில குத்துனா அப்படியே மூஞ்சி பேர்ந்து போற மாதிரி அது ஒண்ணு வச்சிருப்பாரு. இது எல்லாம் போதாதுன்னு பாக்கெட்ல கைவிட்டு எடுத்து ஒரு பிச்சுவா கத்தி ஒண்ணு. இத்தனையும் வச்சிருக்கவன் தான் ஹீரோ. இதுதான், இதைத்தான் நம்புறாங்க. இதெல்லாம் இருந்தாதான் நீங்க ஜெயிக்க முடியும். அப்ப இந்த நாடுன்னு எதுக்கு இருக்கு, இந்த அரசியல் ஒண்ணு இருக்கு, அரசாங்கம் எதுக்கு இருக்கு? ஒரு பெண்ணினுடைய துப்பட்டாவை ஒரு பொது இடத்துல ஒரு ஆண் வந்து புடுங்குறான்னா அங்க வந்து அவனுக்கு அந்த பயமே இல்லை அப்படின்னா இங்க எல்லா நிர்வாகங்களும் எல்லா கட்டுக்கோப்புகளும் என்ன பண்ணிட்டு இருக்கு? உங்களுக்கு கேள்வி வரணும் தானே? அதுதானே நியாயம். அது இல்லாம ஹீரோ வச்சு அவளை காப்பாற்றணும்னா சரியான அணுகுமுறை. அதனால்தான் பெண்கள் நாங்க சொல்றோம், நாங்க சிந்திக்கும் போது இப்ப சரிபாதியா இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கு. உங்களுக்குள்ள 1000 ஜாதிகள், 1000 மதங்கள், 1000 கட்சிகள், எத்தனையோ பிரிவினைகள் இருக்கு. ஆனா பெண்களை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இது கூர்ந்து கவனிக்கிற எல்லாத்துக்குமே இது புரியும். ரொம்ப ஆழமா யோசிக்கணும். பெண்கள் வந்து ஜாதி மதம் எல்லாத்துக்கும் கருவிகளா பயன்படுத்தப்படுறாங்களே தவிர அவங்களுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது, எந்த பிரிவினையும் கிடையாது. இப்ப 2 குழந்தைகள் அவங்களுக்கு பிறந்தா அவங்களுக்கு அந்த பார்ஷியாலிட்டி ஆண் பெண் எதுலையுமே கிடையாது. அப்படி இருக்கிறவங்களை இவங்க அடிமை செய்து வச்சு எல்லாத்தையும் அவங்க தலையை தூக்கி வச்சு கலாச்சாரமா அதை நீ சுமந்துக்கோ, மதமா அதை நீ வளர்த்து முக்காடு போடு, என்னென்னமோ செய்ய சொல்லி அத்தனையும் திணிச்சு வச்சிருக்காங்க. இதை மட்டும் பெண்கள் உணர்ந்துட்டா இந்த எந்த பாகுபாடுக்கும் எந்த வேறுபாட்டுக்கும் இந்த நாட்டிலையும் இந்த உலகத்திலையும் இடமே இருக்காது. அதை நோக்கித்தான் பெண் அமைப்பு வந்து நம்முடைய பெண்களை வந்து அழைத்து செல்லும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது நான் செய்ய வேண்டியதில்லை. ஏன்னா இப்போ பேசுவாங்க பாருங்க பெண் அமைப்பினுடைய உறுப்பினர்கள், ஒவ்வொருத்தருக்கும் அது தெளிவு இருக்கு. நம்ம சரியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம், இதுல இருந்து நம்ம அதை மீளணும்னா நம்ம தான் எந்திரிக்கணும், நம்ம தான் செய்யணும் அப்படிங்கறது அவங்க தெளிவா இருக்காங்க. அதனால வெறுப்பு அரசியல் அப்படிங்கிறது வந்து மத்தவங்க மேல எந்த வகையில வெறுப்பு காட்டினாலும் அது வெறுப்பு அரசியல் தான். பெயர்கள் வைக்கிறது என்னென்னமோ பெயர்கள் இருக்கு, சங்கியும்பாங்க, மங்கியும்பாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க, ஒண்ணுமே புரியல. நம்ம நாகரிகம் என்றவங்கள முதல்ல பேச்சுல செயல்ல எல்லாத்துலயும் நமக்கு நாகரிகம் இருக்கணும். அப்புறம் நமக்கு பேசுறது தகுதி இருக்கு. எதுவுமே கிடையாது. ஆண்களுக்கே தகுதி இல்லைன்னு நான் சொல்றேன் அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே பெண்ணை வந்து அடிமையா வச்சுட்டு உங்களுக்கு வந்து வெளியில வந்து எதுக்காகவும் போராடுறதுக்கு எந்த நியாயம் இருக்கு? இவங்க வந்து போராடி நியாயம் இருக்கா? கிடையாது. இதையெல்லாம் ரொம்ப ஆழமா பெண்கள் யோசிக்க ஆரம்பிச்சு அவங்க புறப்பட்டாங்கன்னா மட்டும்தான் இங்க ஒரு நல்ல அரசியலும் நல்ல ஆட்சியும் நல்ல அரசாங்கமும் நாம் எதிர்பார்க்கிற நல்ல மாற்றங்களும் நடக்கும். அதுல எந்த சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை. பெண் அமைப்புன்னு சொல்றோம்.
பெண் அரசியல்னு சொல்றோம். இவங்க பெயர்லயே பெண்களை வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுனால இவங்க பெண்களுக்கு எதிரானவங்கள் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து எந்த ஒரு ஆணுக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நம்முடைய பெண் அமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். ஏன்னா ஆண்களை தவிர்த்து பெண்களுக்கான வாழ்க்கை வந்து இங்க அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. ஆண்களை பத்தியும் பெண் வந்து பரிதாபமா தான் உணருது. ஏன்னா ஒரு மகனை பார்க்கும்போது அவன் தடமாறி போனா அவனை பத்தின அம்மாவுக்கு ஒரு கவலை தான் வருமே தவிர கோபம் வராது. முட்டாளே திட்டுவாங்களே தவிர அவனை எதிரியாக்கி பார்க்க மாட்டாங்க. அந்த ஒரு தாய்மையினுடைய சாயலோட தான் பெண் அமைப்பு வந்து ஆண்களையும் அணுகுது. அது ரொம்ப யோசிச்சா புரியும்னு நினைக்கிறேன். இப்ப ஆண்களுடைய பரிதாபத்தை பத்தி நம்ம பேசணும்னா கொஞ்சம் பின்னாடி போய் பார்க்கணும். அதாவது அங்கே அரச காலத்துக்கு போகணும். உங்களுக்கு தெரியும், அரசர்கள் அப்படின்னாலே என்னது, அவங்களுக்கு எப்ப பார்த்தாலும் தோள்கள் திணறெடுத்துட்டே இருக்கும். ஒண்ணுக்கு இல்லாத காரணத்துக்கெல்லாம் வீரம் வரும், ஆவேசம் வரும், மானம் பேசுவாங்க, என்னென்னோ வேண்டாத பேசிட்டு அவங்களுடைய இதெல்லாமே என்ன, இன்னொரு அரசன் வந்து வேற மாதிரி கொஞ்சம் உயர்வாயிட்டானா உடனே இந்த அரசனுக்கு வந்து தோள்கள் திணவெடுக்க ஆரம்பிக்கும். சரி, திணவெடுத்தா நீ போய் அவனோட மோதி சாகு, அதை செய்யல, அதை செய்ய மாட்டான். உடனே போருக்கு ஏற்பாடு பண்ணுவான். போருக்கான அறைகூவல். போர்னா என்ன, இப்ப நம்ம எல்லாம் சந்திச்சுக்கிட்டு கட்டி பிடிச்சி சந்தோஷப்பட்டு மகிழ்ந்தோம், அதுதான் கிடையாது. சாகடிக்கிறது, சாகிறது, கொலை செய்யறது, கொல்லப்படுறது, இதுதான் போர். இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருந்த வரலாறு தான் ஆண்களுடைய வரலாறு. அவங்க சொல்லும் போதெல்லாம் சொல்லுவாங்க, ஆண்களுடைய வரலாறு எடுத்த வெறும் ரத்த சகதி, ஒரே குருதி புனல்கள். அப்படி இருக்கிற இந்த அரசியலுடைய இன்றைய அரசியல் அந்த சாயல் தான் இருக்கு. அவன் குண்டர்களை வச்சுக்கிறான், அந்த படை வச்சுக்கிறான். அந்த மாதிரி அரசியல் வந்து அரசியலுக்குரிய எந்த நோக்கங்களும் இல்லை. இந்த நூற்றாண்டுக்கான அரசியல் இல்லவே இல்லை அப்படிங்கிறத நான் குற்றம் சாட்ட விரும்புறது. அதை வந்து நம்முடைய பெண் அமைப்பு முன்னெடுக்கும். இன்னும் கூட நிறைய சிறுகதைகள், சினிமா நிகழ்ச்சிகள் எல்லாம் நிறைய குறிச்சு வச்சிருக்கேன். பட் இன்னொரு சந்தர்ப்பத்துல பேசுவோம். அப்புறம் அறம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயமோகனோட ஒரு கதை படிச்சிருப்பீங்க. அதுல என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த கதையை நான் சொல்ல விரும்பல. கடைசியா அதை படிச்சவங்களுக்கு தெரியும், அந்த எழுத்தாளர், ஒரு எழுத்தாளர் சம்பந்தப்பட்ட ஒரு கதை. அவர் என்ன சொல்லுவாருன்னா, அறம் வந்து அவகிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவார். அதாவது எப்பவுமே அறத்தின்பால் நிற்பவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்களை சொல்ல முடியும். என்னுடைய வீட்டுல வேலை செய்யற ஒரு பெண்மணி, அவங்களுக்கு வந்து இந்த அஞ்சரை பெட்டி, பருப்பு, உப்பு, புளி தவிர எதுவுமே தெரியாது. ஆனா 1000 தத்துவவாதிகள் வந்தும் ஒரு அநீதியை நீதின்னு சொன்னா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து அதை மட்டும் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவர்கள் தான் பெண்கள். அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து நீதியை, அறத்தை கண்டிப்பா புரிஞ்சுக்கும். அப்ப அத்தகைய புரிதல் இருக்கிறவங்க கையில அரசியல் இருந்தா சரியா இருக்கும். அதுல ஏதாவது நமக்கு சந்தேகம் இருக்கா? இல்லதானே?
அப்ப இன்னொன்னு வேண்டாமே, இன்னொரு சிம்பிள் உதாரணத்துக்கு போவோம். எம்ஜிஆரோட ஒரு படம், நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அவர் பாடுவார். பாடிட்டு சண்டை சண்டை இல்லை. ஆமா, சவுத் வெஸ்ட் பாடிட்டு, எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன், பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் அப்படின்னு பாடுவாரு. அந்த நல்லோர் யாரு? படிக்கட்டுல இருந்து இறங்கி வர்றது யாரு? பெண், ஒரு பெண் இறங்கி வர்றாங்க, பண்டரிபாய், அவருடைய அக்கா. இதெல்லாம் சும்மா இதுக்காக அல்ல, எந்த ஆணுமே முழு மனசுல வந்து அதை மறக்கவே முடியாது. பெண்கள் எவ்வளவு நல்லவங்கன்னு அது ஆண்களும் புரிஞ்சுக்கணும். அவங்களையும் கையிணைத்து தான் நம்ம வெற்றிகளை பெறணும்னு நினைக்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நிறைய பேசுவோம். நன்றி.